அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி மதிய வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற பெல் ஐக்கான் அழுத்தி ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். நண்பர்கள் உறவினர்களுக்கு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? ரைட், இப்போ வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். ரைட்டுங்களா? அதாவது அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது என்னுடைய தனிப்பட்ட வானிலை அறிக்கை. ரைட், இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். 1 2 3 4 5ன்னு சொல்லிட்டு தெற்கு அரைக்கோளத்தில் ஒரு 3 நம்ம 90B வந்து ஏன் வந்து ஒரு இது மாதிரி அப்படியே ஆட்டம் காட்டிக்கிட்டு மேலே போகாமல் வட இலங்கை வழியாக உள்ள, அதாவது வந்து தேவிபுரம் அதுக்கிட்ட முல்லைத்தீவு தேவிபுரம் வழியாக போய் இப்போ பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடான்னு சொல்லுவாங்க, கல்ஃப் ஆஃப் மன்னார் GOMன்னு சொல்லுவாங்க, அதுக்கிட்ட இருந்துக்கிட்டு இப்போ மழைன்னா மழை கொட்டிக்கிட்டு இருக்குது. டெல்டாவில் பாட்டம் பாட்டமாக மழை பெஞ்சிகிட்டு இருக்குது. இப்போ ஒன்று வந்து 90B நம்மளுது, ரெண்டு வந்து ஏன் நம்ம குளிர்காற்று நமக்கு வரலை, குளிர்காற்று வராதனால தான் இவ்வளோ பிரச்சனை. குளிர்காற்று வரலை, வெப்ப நீராவி, குளிர்காற்று இல்லை, வெப்ப நீராவி வரலை. அதனால் நமக்கு வந்து சரியான காற்று கிடைக்காததுனால ஏற்கனவே இருந்த அந்த அந்த மேக திரள்கள் வந்து சரியாக இல்லை. இல்லாட்டினா இன்னும் அதிகமான மழை பெஞ்சிருக்கும். 3 வந்து சிடோன்னு அதி தீவிர புயல் 220 கிலோமீட்டர் ஸ்பீடில் தென் தென்மேற்காக தெற்கு அரைக்கோளத்தில் நடந்துகிட்டு இருக்குது, அது காற்று எடுத்துக்கிட்டு இருக்குது. 4 91S அதுவும் எடுத்துக்கிட்டு இருக்குது. 5 வந்து 93S அதுவும் வந்து காற்று எடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால் 3 நிகழ்வுகள், 3 4 நிகழ்வுகள் கீழே இருக்குது. இப்போ வந்து ஒரு நிகழ்வு நமக்கு வந்து 16ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த நிகழ்வு வந்து கிட்டத்தட்ட சிங்கப்பூருக்கு கிழக்க இருக்குது, கோலாலம்பூர்கிட்ட இருக்குது. அதாவது வந்து சீனக்கடலில், தென் சீனக்கடலில் இருக்குது. அந்த நிகழ்வு வந்து இங்கே தெற்கு காற்றை இந்த 3 நிகழ்வு தெற்கு அரைக்கோளத்தில் காற்று எடுத்துக்குது, சொச்ச காற்றை அது எடுத்துக்குது. ரைட்டு, அதனால் காற்று நீராவி காற்று நம்ம 90Bக்கு பத்தலை. அதனால தான் இந்த நிகழ்வு வந்து ஒரு மாதிரி அப்படியே கொஞ்சம் இதாக இருக்குது, மேகக்கூட்டங்கள் அதிகமாக செய்யலை. இந்த மழையே குறைச்சலான மழைன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டெல்டா பகுதியில் கொட்டி தீர்த்துட்டு இருக்குது. இப்போ நம்ம வீடியோ போட்டுட்ருக்கப்பெல்லாம் கடுமையான மழை, அதாவது எப்படி சொல்கிறது, அதை பாட்டம் பாட்டமாக பாட்டம் பாட்டமாக அந்த காலத்து மழை மாதிரி பெய்யுது. இப்போ வந்து நம்ம சூமரத்தை பார்க்குறோம். சூமரத்தில் வந்து தென்மேற்கில் வந்து ஒரு சுழற்சி ரோஸ் கலரை சுற்றிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நம்ம சுழற்சி 90B. இந்த 90B வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாக் நீரிழைப்பு ஜிஓஎம், அதாவது கல்ஃப் ஆஃப் மன்னார் அதுக்கிட்ட இருக்குது. ரொம்ப நாள் ரெண்டு பக்கமும் நிலப்பகுதிங்கிறதுனால அந்த இடைப்பட்ட அந்த வளைகுடா, அந்த வளைகுடாங்கிறது ரெண்டு இடைப்பட்ட இருக்கிறதா வளைகுடா, அதுக்கிட்ட வந்து அது கொஞ்சம் நேரம் நீடித்து நிற்கும். நாளை இரவு வரைக்குமே அது தென் மாவட்டங்களில் நகரத்துக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் கடுமையான மழை டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நிச்சயிக்கப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்னது தான். பாண்டிச்சேரிக்கு கீழே, பாண்டிச்சேரியிலேருந்து தெற்க ஒரு 60 கிலோமீட்டர் போய் கிராஸாக கோடு போட்டிங்கன்னா அது வரைக்கும் மழை. இது வந்து சிடோ புயல், 220 கிலோமீட்டர் ஸ்பீடு, தென் அரைக்கோளத்தில் இது சுற்றிட்டு இருக்குது. இது தெற்கு காற்றை ஃபுல்லாக 220 கிலோமீட்டர் ஸ்பீடு வரணும்னா தெற்கு காற்றை எவ்வளோ எடுக்கணும்? அது தெற்கு அரைக்கோளத்தை காற்றை அது எடுத்துக்கிச்சு. அடுத்தது வந்து இன்னொரு புயல் அப்படியே மேற்க கிழக்க வாங்க. கிழக்க வந்தீங்கன்னா அடுத்தது வந்து இன்னொன்று, அது வந்து இன்வெஸ்ட் 91 எஸ்ட் 04 சொல்லி 35 கிலோமீட்டர் ஸ்பீடு. அது சொச்ச காற்று இருக்கிறத, கிழக்கில் உள்ள காற்றை அது எடுத்துக்கிட்டு இருக்கு. ரைட்டுங்களா? அடுத்தது வந்து இன்னும் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கிட்ட அது போயிடுச்சு கிட்டக்கிட்ட. அது வந்து இன்வெஸ்ட் 93 S 042, அது 45 கிலோமீட்டர் ஒரு தாழ்வு மண்டலமாக சுற்றிருக்கு. அதாவது தென் அரைக்கோளத்தில் ஒரு பெரிய புயல், அதிதீவிர புயல், ஒரு 91 S 93, இது வந்து 3 இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நமக்கு 16ஆம் தேதி வர வேண்டிய அந்த நிகழ்வு வந்து இதை சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். சிங்கப்பூருக்கு கோலாலம்பூருக்கு கிழக்க சுற்றிட்டு இருக்கு பாருங்கள், தென்சீன கடலில். அது வந்து நமக்கு வரப்போகுது. அப்போ வந்து இது வர்றப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம பகுதிக்கு வர்றப்ப இந்த தென் அரைக்கோளத்தில் இருக்கிற நிகழ்வு ஜாடா போயிடும். அதனால் இது என்ன பண்ணும், நிகழ்வு வலிமையாக வந்துச்சுன்னா மேற்கு வடமேற்காக தான் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினா, நம்ம உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றினா அது மேற்கு வடமேற்காக தான் நகரும். நகர பார்க்குறப்ப என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மேற்கத்திய கலக்கமும் குறைஞ்சிருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மாடல்கள் வந்து இது மேலே நேத்திலாம் வந்து ஜிஎஃப்எஸ் என்ன பண்ணிகிட்டு இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே மேலே போய் கிட்டத்தட்ட வங்கதேசம் போகிற மாதிரிலாம் காட்டுச்சு. இன்றைக்கி நெல்லூருக்கு வந்திருக்கு. எல்லாருமே பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்காக என்ன சொல்கிறேன்னா, இந்த மழையோட முடிஞ்சு போகலை. நாளைக்கு நைட்டு 14ஆம் தேதி மதியம் வரைக்கும் இந்த மழை இருக்கும். அதுக்கப்புறம் 15ஆம் தேதி இடைவெளி, அப்புறம் 16லேருந்து 21 இதை மாதிரி 2 பங்கு மழை இருக்குது. இதை வந்து உங்களுக்கு நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, இது வந்து இதுதான் நடக்க போகிற உண்மை. அதனால் இதுக்கு முன்னெச்சரிக்கையாக இருந்துங்க, தயாராக இருந்துங்க, மனதளவில் தயாராக இருந்துங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் மழை 14, 15, 14 மதியத்துலேருந்து 15 வரைக்கும் சுத்தமாக மழை இருக்காது, 16லேருந்து மழை. இது வந்து ECMF map. இது வந்து என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, பழையபடி டெல்டாவில் கொடிய கரெக்டாக வர்றதாக காட்டுது. இது வந்து அது இப்போ இருக்கிற இடத்துக்கிட்டேயே கல்ஃப் ஆஃப் மன்னார் பாக் ஸ்ட்ரைட்டுக்கிட்ட இருக்கிற மாதிரியே, பாக் ஜலசந்திக்கிட்ட இருக்கிற மாதிரியே காட்டுது பாருங்கள். இது வந்து இது இன்றைக்கி 13, இன்றைக்கி 13, 14. அடுத்தது பாருங்கள். அடுத்தது இப்போ மழை சத்தத்தை கூட கேட்கலாம் நீங்கள். இப்போ ரொம்ப கடுமையான மழை பெஞ்சிட்ருக்கு. அடுத்தது 15, 15 அந்த நிகழ்வு வந்துடுது. கொஞ்சம் மேலே வந்து அப்புறம் டக்குன்னு கீழே இறங்கும் பாருங்கள். வந்து இது வந்து ஜிஎஃப்எஸ் வந்து நெல்லூருக்கு போகிறதா காட்டுது. நிச்சயமாக அது கீழே இறக்கி காட்டிடும், இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது என்னை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் தரங்கம்பாடி பரங்கிப்பேட்டை அதுக்கிட்ட தான் அது தாழ்வு மண்டலம். அதிகபட்சம் ஒரு புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு மறுக்க முடியாது. ஏன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைங்கிறதுனால. இது வந்து ஆக்சஸ் மேப்பு. அது வந்து 13, 14, அதாவது கல்ஃப் ஆஃப் மன்னாரில் இருக்கிறது, பாக் ஜலசந்தியில் இருக்கிறது, இப்போ இருக்கிற நிகழ்வு 90B இருக்கிறது உறுதி செய்யப்பட்டது. அதனால் மழை நாளைக்கு இரவு வரை தொடருங்கிறது முடிஞ்சு போச்சு. இப்போ 16ஆம் தேதி நிகழ்வு தான் அடுத்தது பார்த்துட்ருக்கோம். இது பாண்டிச்சேரி கிட்ட போய் மரக்காணம் கிட்ட போகிறதா காட்டுது. அதுவும் கொஞ்சம் கீழே இறக்கி காட்டுறோம், ரைட்டுங்களா? அதனால் பாண்டிச்சேரிக்கு கீழே தான். இதில் ஏன்னா என்ன ஆகுதுன்னா எவ்வளோ கீழே வருதோ, நம்ம வந்து எவ்வளோ கீழே இருக்குது இப்போ, அதனால் நமக்கு எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் மழை வந்து வடக்கு மாவட்டங்கள் இருக்கும். கீழே வந்தால் தான் நமக்கு நல்ல மழை இருக்கும். மேலே போச்சுன்னா சென்னை மாட்டிக்கும், ரைட்டுங்களா? அதனால் இது மேலே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு புயலாக மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அது சக்திங்கிற புயலாக மாறிடுச்சுன்னா அடுத்தது வந்து மியான்மர் வச்சு பேர் மோந்தான்னு வைப்பாங்க, ரைட்டுங்களா? சக்தி மோந்தா ரெண்டு இருக்குது. அதில் சக்தியாக முதல்ல வர்றது சக்தி, ரெண்டாவது வர்றது மோந்தா. 16 to 21 புயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தாழ்வு மண்டலம், நிச்சயமாக ஒரு தாழ்வு மண்டலமாக அது வந்து டெல்டா கரைகளை கடக்கும் என்று நம்பப்படுகிறது. வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. அந்த நேரத்துக்கு என்சாம்பிள் எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு நல்ல ஒரு என்சாம்பிள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 நிகழ்வாக பார்த்துட்டா ஒரு கரெக்டாக காட்டுது. அதை வச்சு தான் இனிமேல் நான் வந்து ஜட்ஜு பண்ணுறதாவே இருக்கேன், ரைட்டுங்களா? ரைட்டு. இப்போ வந்து அது கரெக்டாக மயிலாடுதுறை டெல்டாவில் கரை கடக்கிறதா வரும். கரை கடக்கிற இடத்துல ஒன்றும் பெரிய இதெல்லாம் இருக்காது. கரை கடந்த உடனே பெய்யும், கிட்ட வரங்காட்டியும் பெய்யும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் இப்போ வந்து 12 இது வந்து ரெயின் தண்டர் மேப்பு, அதாவது மழை இடி மேப்பு. இது வந்து 12, 13 அப்படியே மழை இருக்கிறதாகவும், 14லேருந்து அப்படியே குறைஞ்சிடுது. 14லாம் 14 மதியத்துலேருந்து சுத்தமாக குறைஞ்சிடுது. அதாவது சில பேர் மழை எப்போ நிற்கும்னு கேட்குறாங்களே, அவங்களுக்காக இந்த விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. அடுத்தது 16 திருப்பி வந்துடுது பாருங்கள். 14, 15 கேட்போங்க. 16 திருப்பி மழை, அது வந்து கொஞ்சம் ஹெவி ஸ்பெல்லாகவே இருக்கும் போல தான் தெரியுது. நிச்சயமாக அதில் எந்த விதமான தாழ்வு மண்டலம்னா நிச்சயமாக இருக்கும். உள் மாவட்டங்களும் கொஞ்சம் தூரம் போயும் அது மழையை கொடுக்கும். இது ஐகான் மேப். இது அடுத்த மேப்பை வந்து அடுத்த மேப் செக்ஷன் எடுத்து அதை பார்க்குறோம். இப்போ தான் ECMF எடுக்கிறோம். ECMF வந்து இன்றைக்கி இப்போ மழை தொடங்கி பேஞ்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து நாளைக்கு 13, 14 ஒரு சாயங்காலம் வரைக்கும். அப்புறம் 15 சுத்தமாக மழை இல்லை. அப்புறம் 16, 15 ஓட்டுறாங்களா, 16 வந்து கரையை தொட்டுடுது பாருங்கள். 16 கரையை தொட்டு டெல்டா மாவட்டங்கள் தான் கடுமையான மழையை தருது. ஏன்னா இனிமேல் வந்து ஐடிசி கீழே இறங்கிடுது. ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து நிகழ்வுகள் வருது, டெல்டாவுக்கே வருதுன்னா முக்கியமான காரணம் ஐடிசி கீழே இறங்கிடுச்சு. இப்போ வந்து ஃபேஸ் 4 ஃபேஸ் 5ல் வந்து எம்ஜிஓ இருக்குது. அந்த கட்டம் ஃபேஸுங்கிறது அந்த கட்டத்தில் அஞ்சாவது கட்டத்தில் இருக்குது. ஆப்பிரிக்கா முதல் கட்டம், ரெண்டாவது வங்கக்கடல், 3 4 நம்ம இது இந்திய பெருங்கடல் முடிஞ்சிச்சுன்னா அடுத்தது வந்து ஃபேஸ் 4 5 வந்து பசிபிக்கு போய் என்ன பண்ணுது, எம்ஜிஓ அங்கே இருக்க நிகழ்வுகளை துரிதப்படுத்துது, துரிதப்படுத்தி அனுப்புது. இஆர் வேவ்ஸ் என்ன பண்ணுது, இதை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்பேன். எம்ஜிஓ வந்து மேற்கேந்து கிழக்காக போகிறது, இஆர் வேவ்ஸு கிழக்கேந்து மேற்காக போகுது. இது அங்கே துரிதப்படுத்தி அனுப்பும்போது இது கிழக்க தூக்கி நிகழ்வுகளை தொடர்ச்சியாக சங்கிலி தொடர் போல் அனுப்பிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால தான் 4 நிகழ்வுகள் பொங்கல் கிட்ட வரைக்கும். ஜனவரி 5 ஒரு நிகழ்வுங்க, ஜனவரி 5 7 ஒரு நிகழ்வு. இது வந்து ஜிஎஃப்எஸ் மன்னார் காட்டுற மேப்பு. அதெல்லாம் நிச்சயமாக நடக்காது, அது கீழே வந்துருங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்த்துட்ருக்கோம், உங்களுக்கே தெரியும். ஏன்னா இது காட்டணுங்கிறதுக்காக தான் காட்டுறேன். ஏன்னா நம்ம எப்படி அனலைஸ் பண்ணுறோங்கிறது உங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். சும்மா குருட்டாம்போக்கா நம்ம எடுத்தம் கவுத்தம்லாம் எதுவுமே சொல்லலை. மேப்பை பார்க்காம சொல்ல முடியுமானா நிச்சயம் நிகழ்நேரத்தில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து ரேடார் எடுத்து பார்த்தோம்னா எவ்வளோ மழை இருக்குங்கிறதெல்லாம் க்ளீனாக வந்து காட்டிடும் நிகழ்நேர தகவல். நேற்று நைட்டு சுத்தமாகவே ஒரு மழையுமே இல்லை. என்ன மழை நின்று போச்சான்னு சொல்லிட்டு எல்லாருமே ரேடார் எல்லாமே பார்க்குறாங்க, எல்லாமே விண்டி மேப் பார்க்குறாங்க. அச்சப்பட்டிருப்பாங்க, ஐயோ மழை வராது போட்டிருக்குன்ட்டு. இல்லை, நான் தான் அதுக்காக தான் ஒரு பதிவு போட்டிருந்தேன் எங்கள் குரூப்புக்கு, என் ஸ்டேட்டஸில். அதாவது நிச்சயமாக மழை வரும், அதனால் மேக உற்பத்தி குறைஞ்சிருக்கு, நிலப்பகுதியில் கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ 1 2 3 நாள் எப்படி நிலப்பகுதியில் கிராஸ் பண்ணிட்டு போட்டு போயிருக்கு பாருங்கள். அது முல்லைத்தீவு கீழே தேவிபுரம் வழியாக போய் அது பே ஆஃப் பெங்காலில் போய் மன்னார், கல்ஃப் ஆஃப் மன்னாரில் போய் இறங்குது பாருங்கள். அதனால தான் அப்போ மேக உற்பத்தி இல்லை, இறங்கங்காட்டியும் இப்போ காலையில் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருந்துச்சு. சரி, இப்போ வந்து மழை எங்கெங்கே மழை பெறும்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை அது போட்டிருக்கோம் பாருங்கள், திருவாரூர், இதெல்லாம் அதீத கனமழையும், டெல்டா இதில் தென் மாவட்டங்களில் வந்து மிதமான மழைன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் கனமழைன்னு, அங்கேயும் அதீத கனமழை இருக்கும் போட்டிருக்கு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திண்டுக்கல், மதுரை, கரூர், திருச்சிராப்பள்ளி தெற்கு, பெரம்பலூர், கடலூர் தெற்கு, மதுரை, விருதுநகர், அதாவது தென் மாவட்டங்கள்லேயும் கனமழை இருக்குது. இது வந்து அது வழியாக தான் கிராஸ் பண்ணியே போக போகுது. இன்றைக்கி ராமநாதபுரம் வழியாக தான் போக போகுது. ஏற்கனவே ராமநாதபுரம்லாம் மழை இல்லை, தான் 41% குறைச்ச விருதுநகர்லாம் அதெல்லாம் வந்து எக்ஸஸ் ரெயினாக போயிடும். அடுத்தது அவங்களுக்கு 16 to 21 இங்கே கொடுத்துட்டு இருந்தது போக அடுத்தது 21 to 23 வந்து ஒரு நிகழ்வு, சின்ன நிகழ்வாக வந்து தென் மாவட்டங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலு, டெல்டா மாவட்டங்களில் எப்போவுமே கடற்கரை ஓர மாவட்டங்களுக்கு பெய்யும். அதனால் அதுவும் வந்து இருக்குது. இப்போ மழை பெறும் மாவட்டங்கள் வந்து அந்த சிகப்பாக போட்டிருக்கிறதெல்லாம் கடித கொஞ்சம் அதீத கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கணிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆய்வாளர் கணிச்சது தான் அது. அவர்கிட்ட கேட்டு தான் அதை போட்டேன் நான். அதனால் மழைங்கிறது இதோட முடிஞ்சு போயிடல. 14ஆம் தேதி வெக்காளிக்கங்காட்டியும் முடிஞ்சிடுச்சு சாமின்னு சொல்லிட்டு உடனே வேலை பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் 16 to 21 ஒரு மழை இருக்குது, 21 to 24 ஒரு மழை இருக்குது. அடுத்தது தான் ஸ்பெஷல் ஐட்டம் 27ஆம் தேதிக்கு பிறகு எப்படி திருநெல்வேலி பக்கம் கிராஸ் பண்ணி போகுது பாருங்கள் தாழ்வு பகுதி. அதாவது வந்து சரியான காற்று இல்லாதனால மேக உற்பத்தி இல்லை அப்படிங்கிறது. அந்த பசிபிக் பெருங்கடல் காற்றை வந்து அந்த ரெண்டாவது சுழற்சி 16ஆம் தேதி வர்ற சுழற்சி எடுத்துக்கிச்சு. அதனால் நமக்கு வந்து சரியான காற்று இல்லை, அதாவது நீராவி காற்று இல்லாதனால தான் நமக்கு மேக உற்பத்தி இல்லை. ஆனால் இப்போ டெல்டா மாவட்டங்களில் கொட்டிக்கிட்டு இருக்கு. ரைட்டு, அது இருக்கட்டும். அடுத்தது வந்து 27ஆம் தேதி நான் சொன்னேன்ல 24க்கு அப்புறம் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு, அது ஒரு புயலாகவே வர்றப்பயே தென்சீன கடல்லேருந்து வர்றப்பயே என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு லோ ப்ரெஷராகவே வருது. நிச்சயமாக ஒரு புயல், அது வந்து சக்தியாக மோந்தான் தான் தெரியல, நிச்சயமாக ஒரு புயல். அது டெல்டா மாவட்டங்களுக்குன்னு எழுதப்பட்டது. அதாவது மழை காரணிகள் சாதகமாக இருந்ததால் கடந்த ஃபெங்கல் சிஸ்டத்தின் மேக உற்பத்தியை பாருங்கள் போகிறோம். அதாவது வந்து அப்போ வந்து எம்ஜிஓ அங்கே இருந்துச்சு ஃபெங்கல் அப்போ, அதனால் இந்த மேக உற்பத்தி வந்து கடுமையாக இருந்துச்சு. இப்போ வந்து எம்ஜிஓ ஆக்டிவாக இல்லை, இஆர் வேவ்ஸ் இருக்கிறதுனால டெல்டாவில் மழை இருக்குது, மேலே போகலை, அவ்வளோதான். ஆனால் வந்து 16 to 21 நான் சந்தேகப்படுறேன், சென்னை வரைக்குமே கனமழை, அதீத கனமழை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது 16 to 21. அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே டெல்டாவுக்கு தான், அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அடுத்தது 16 to 21 வர்றது வந்து ஒரு தாழ்வு மண்டலம், ஒரு தீவிர தாழ்வு மண்டலம், அதிகபட்சமாக புயல், அவ்வளோதான் சொல்லலாம், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டெல்டாவுக்கு வந்து தொடர்ந்து மழை இருந்துக்கிட்டே இருக்குது. 2 நாள் 2 நாள் கேப்பில் இன்னொரு 15-18 நாளைக்கு. அதில் நம்ம எதுவுமே பண்ண முடியாதுங்க. நமது சிஸ்டம் வந்து முழுமையாக பசிபிக் பெருங்கடல் வந்து சரியாக இதாகிறதுக்கு காரணம் வந்து அந்த தெற்கு காற்றை வந்து அந்த சிஸ்டம் எடுத்துக்கிச்சு, அப்படி பசிபிக் பெருங்கடல் காற்றை அது எடுத்துக்கிச்சிங்கிறதுனால தான் நம்ம சிஸ்டம் 90B வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறதால லேசான வறண்ட காற்று வந்து அதை வந்து இப்போ ஆக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ ரொம்ப அதிகமாகவே ஆக்குதுன்னு நினைக்கிறேன். கொட்டு கொட்டுன்னு கொட்டுது இங்கே. இப்போ நான் இப்போ மணல்மேடுலேருந்து என் இல்லத்திலேருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. அதாவது காலையில் எங்களுக்கு ரிப்போர்ட் வந்தது 6 மணி வரைக்கும் 9 சென்டிமீட்ரு. அப்புறம் 6 to அப்புறம் காலையில் 6 to 8 வந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்களாம். 6 to 8 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12 சென்டிமீட்ரு.
இது வந்து 3 சென்டிமீட்டருங்க, கிட்டத்தட்ட 9 3 சென்டிமீட்ரு 2 மணி நேரத்தில் பெஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட். அதனால் இது வரைக்கும் எவ்வளோ பேஞ்சிருக்கு? இப்போ நான் அதை பதிவு பண்ணிகிட்டு இருக்கிற நேரம் மணி 12:45. இது அது வரைக்கும் வந்து எவ்வளோ மழை பெஞ்சிருக்குங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். அந்த கருப்பாக அந்த இருக்கிட்ட பாக்ஸில் செஞ்சுட்டு இருக்க தெரியுங்களா, அதுதான் அந்த சுழற்சியோட மையம். அதனால் மழைங்கிறது தொடர்ந்து இருக்குது, இதோட முடியலை. நம்ம சொல்கிறத வந்து இப்போயாவது உங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் இதை, ஏன்னா வானிலை அறிக்கையோடு இணைஞ்சிருக்கிறது வந்து கட்டாயம்ங்கிறது வந்து முடிஞ்சு போச்சு. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஜனவரி மாதம், அதாவது டிசம்பர் 31 ஜனவரி 7 வரைக்கும், கிட்டத்தட்ட பொங்கல் வரைக்குமே வானிலை அறிக்கையோடு இணைஞ்சே இருங்க. விஷயங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.